மக்கள் வர்ற கவுண்ட்டை வந்து இவங்க தப்பா சொல்லிட்டாங்கன்னு, 10,000 சொன்னாங்க, ஆனா 25,000 பேர் மேல வந்துட்டாங்கன்னு. அதான் ஆதவ் அர்ஜுனா ரொம்ப அழகா கேட்டாரு. நாங்க 10,000 சொன்னது எங்க கட்சி தொண்டர்கள், நிர்வாகிகள். மக்கள் எவ்வளவு வர்றாங்க அப்படின்றத கணிக்கக்கூடிய இடத்துல தானே இன்டெலிஜென்ஸ் இருக்கு, அப்புறம் இன்டெலிஜென்ஸ்க்கு என்ன வேலை அப்படின்னு ரொம்ப நேரடியாவே கேட்டாரு. காவல்துறை மேல கொடூரமான கோவத்துல தவெக இருக்காங்க அப்படின்றது நல்லாவே தெளிவா தெரிஞ்சிருச்சு. ஏன்னா இந்த சூழ்ச்சி வலையை பின்னுனதே காவல்துறை தான். 10 நாளா நாங்க கெஞ்சிட்டே இருக்கிறோம், ஒரு இடத்த நாங்க தேர்வு செஞ்சு கேட்போம், இல்ல அந்த இடத்த கொடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. இன்னொரு இடம் தரோம், நீங்க ரொம்ப பேசுனீங்கன்னா அந்த இடத்தையுமே கேன்சல் பண்ணுவோம்னு சொல்லி தான் இவங்க இப்படிப்பட்ட ஒரு சின்ன இடத்த கொடுத்து, குறுகிய இடத்த கொடுத்து, இப்படி ஒரு நிகழ்வு நடந்துச்சுன்னா அந்த பழியை தூக்கி தலைவர் விஜய் மேல போட்டு இவரோட அரசியலவே க்ளோஸ் பண்ணலாம்னு நினைச்சாங்க. ஆனா எங்க அண்ணன் விஜய் வந்து பொறுமையா இருக்காருன்னா அதுக்கு முழு முழு காரணம் வந்து அவரோட அமைதிக்கு பின்னாடி உண்மை இருக்கு. அதனாலதான் வந்துட்டு அவர் அமைதியா இருந்தாரு. ஆனா இனிமேல் அவர் விடவே போறதில்ல. எல்லாருமே சொல்லுவாங்க புயலுக்கு பின் அமைதின்னு, ஆனா எங்க அண்ணன் அமைதிக்கு பின் தான் புயல். இனிமேல் புயலாக மாறப்போகிறார். இனிமேல் நீங்க பாருங்க, எங்க அண்ணனை சமாளிக்கவே முடியாது. 2026 மோதி பார்த்துருவோம், அதிகபட்சம் நீங்க இன்னும் 4 மாசம் தான் ஆடுவீங்க, ஆடிட்டு போங்க, அதுக்கப்புறம் எங்க அண்ணன் தான் முதலமைச்சர் அப்படின்ற ரேஞ்சில் ஆதவ் அர்ஜுனா பேசினாரு. இவங்க ஜெயிக்கிறாங்க ஜெயிக்கல அப்படின்றதெல்லாம் ரெண்டாவது விஷயம். ஆனா இந்த கரூர் சம்பவத்துல இவ்வளவு ஓப்பனா பேசினாங்க பாத்தீங்களா, வெளிப்படையா. ஏன்னா ஏகப்பட்ட ஏளனங்கள், ஏகப்பட்ட விமர்சனங்கள், எதுவுமே பேசல எதுவுமே பேசல அப்படின்னு இப்போ ஒட்டு மொத்தமா தவெக தலைவர் விஜயும் ஆதவ் அர்ஜுனாவும் சும்மா வெளுத்து வாங்கிட்டாங்க.